அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது மின்காந்த அலைகள், அதாவது Electromagnetic Waves அப்படிங்கிற சாப்டர்ல ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின் அப்படின்னு சொன்னா, ஒரு மின்காந்த அலையின் காந்த புலத்திற்கான சமன்பாடு capital B is equal to 3 into 10 power minus 8 cos, அதாவது cosine of 1.6 into 10 power plus 3 x plus 48 into 10 power plus 10 t, மொத்தத்துக்கு வெளியில j. அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? இந்த இடத்த இந்த x எதை குறிக்கிறது? மின்காந்த அலை பரவக்கூடிய திசை x அச்சு. ஓகேயா? அதே மாதிரி இந்த j எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, it is a unit vector, அதாவது அலகு வெக்டார் சொன்னோம் இல்லையா? எந்த திசையில? ஒய் திசையில. அதாவது B என்கிற இந்த காந்த புலமானது ஒய் திசையில் செல்கிறது, மின்காந்த அலைகள் எக்ஸ் திசையில் செல்கிறது. அப்ப அதனுடன் இணைந்த மின்புலத்திற்கான சமன்பாடு. அப்ப மின்புலம் எந்த திசையில சார் இருக்கும்? இது அலை x திசை, மின்காந்த புலம் சாரி காந்த புலம் ஒய் திசை, அதான் ஜே. அப்படின்னா அது எப்படி இருக்கும்? மின்புலம் இசட் திசையில இருக்கும். இசட் திசையில இருக்கும்னாலே அதுக்கு அலகு வெக்டார் இருந்தது கே. எக்ஸ் அச்சுக்கு ஐ, ஜே அச்சுக்கு சாரி ஒய் அச்சுக்கு ஜே, இசட் அச்சுக்கு கே. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இங்க 4 ஆன்சர் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கேள்வி 2022ஆம் ஆண்டில் NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? ஸோ இந்த 4 ஆப்ஷன், 4 தெரிவுகள், 3 into 10 power minus 8 cosine of, இதை மேல போட்டுக்கிறது தான் 1.6 into 10 power plus 3 x plus 48 into 10 power plus 10 t into I. ஏன்னா யூனிட் வெக்டர் ஐ கொடுத்துருக்காங்க, வோல்ட் பெர் மீட்டர். ஐ ரைட்டா? ரைட்டு கிடையாது, அதனால அதை விட்டுடலாம். சரி, அதே மாதிரி தான் இந்த இதுலையும் ஐ கொடுத்துருக்காங்க, அதையும் விட்டுடலாம். இந்த 3ல இந்த 2ல தான் எதிர்பார்க்கணும். ஓகேயா? ஏன்னா கே கொடுத்துருக்காங்க. இது என்ன சார் வித்தியாசம் இருக்கு? இங்க 9 சைன் ஆஃப், இங்க மைனஸ் கொடுத்துருக்காங்க, இங்க பிளஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இந்த மாதிரி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன் எது சரியான விடை, 3ஆ 4ஆங்கிறத இப்ப நம்ம பார்க்கணும். பார்க்கலாமா? இப்போ என்ன பார்க்கணும்னு சொன்னா, ஒரு முன்னேறு அலைக்கான சமன்பாடு. இந்த இடத்துல காந்தபலம்ங்கிறதுனால நம்ம பி அப்படியே கொடுத்துருக்கோம். B is equal to B naught into cos kx plus omega t. இது ஒரு ஜெனரல் ஈக்குவேஷன். நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட ஈக்குவேஷன் அதே B is equal to 3 into 10 power minus 8 cos 1.6 into 10 power plus 3x plus 48 into 10 power plus 10 into t into அங்கே பொதுவாக கொடுக்கறதுல இங்கே ஜேங்கிற யூனிட் வெக்டார். இந்த மேற்கண்ட இரண்டு சமன்பாடுகளையும் ஒப்பு நோக்குவோம் ஆனால் நமக்கு என்ன தெரியுது? இங்க B naught இருக்குது, இங்க இது இருக்குது. அப்ப B naught is equal to 3 into 10 power minus 8.
அங்க கே இருக்குது, இங்க 1 இது இருக்குது. K is equal to 1.6 into 10 power plus 3. அப்புறம் இங்க ஒமேகா இருக்குது, இங்க 48 into 10 power plus 10. ஆக இது நம்ம இதனுடைய மதிப்புகளை நம்ம அங்கே போட்டுக்கலாம். அப்ப ஸ்பீட் ஆஃப் லைட், அதாவது மின்காந்த அலைகள்னாலும் சரி, ஒளியின் திசை வேகம். ஏன்னா ஒளி என்பது மின்காந்த அலைகள் தான் இல்லையா? அதுக்கு உண்டான ஃபார்முலா வந்து C is equal to omega divided by K. Omega எவ்வளவு சார்? 48 into 10 power plus 10. அப்புறம் K எவ்வளவு சார்? 1.6 into 10 power plus 3. இதை வேற எப்படி எழுதலாம்? கீழே உள்ளத 16 into 10 power plus 2 எழுதலாமா? இந்த புள்ளியை ஒரு சைடு தள்ளி வச்சு. ஓகேயா? அப்படின்னா மேல 48 into 10 power 10 இருக்கு, கீழே 16 into 10 power plus 2. அப்ப இங்க நம்ம என்ன பார்க்குறோம்? C equal to ஒமேகாக்கு பார்த்த அதே ஈக்குவேஷன் தான். கீழே மட்டும் 1.6 into 10 power plus 3 போடுறதுக்கு பதிலாக 16 into 10 power plus 2. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மேலே 48 கீழே 16, ஒரு 16 16 3 16 48. அப்போ 3. இந்த பிளஸ் 2 மேலே போனால் என்ன ஆகும்? மைனஸ் 2 ஆகும். அப்போ ஏற்கனவே பிளஸ் 10 இருக்கு, அப்போ பாக்கி என்ன இருக்கு? பிளஸ் 8. ஸோ 3 into 10 power plus 8 என்பது சிக்கு ஏற்கனவே அதான் மதிப்பு. நம்ம இந்த கணக்குலையும் கால்குலேட் பண்ணி அதான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகேயா? So also C is equal to E naught by A படிச்சிருக்கோம்ல, இந்த சமன்பாடு படிச்சிருக்கிறோம். அப்போ E naught is equal to V naught அந்த சைடு கொண்டு வந்துருது. So E naught is equal C into V naught. C எவ்வளவு சார் தான் கண்டுபிடிச்சோம் இல்லையா? 3 into 10 power plus 8. V naught எவ்வளவு சார்? அந்த கணக்கில் கொடுத்த பதில் இல்லையா? ஸோ 3 into 10 power minus 8. 10 power plus 8, 10 power minus 8 cancel. It is 3 3 9. So 9 volt per metre. பொதுவாக E is equal to என்ன எழுதணும்? E is equal to E naught into cosine of நம்ம கணக்கில் கொடுத்த அதே வேல்யூ தான் 1.6 into 10 power plus 3x plus 48 into 10 power plus 10 t. Sir அங்கே ஜே போட்டிருந்து சார் அது பி. பியினுடைய திசை வந்து ஒய் டைரக்ஷன், அதுக்கான ஒரு அலகு வெக்டார் ஜே, அது கணக்கில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம இக்கு வந்து கே போடுறோம். ஏன் சார் கே போட்டோம்? ஐ போடக்கூடாதா? ஐ போடக்கூடாது. ஏன்னா ஐ என்பது எக்ஸ் அச்சுக்கான திசை அலகு வெக்டார். அப்ப எக்ஸ் அச்சு திசையில ஏற்கனவே என்ன இருக்குது? மின்காந்த அலைகள் போய்கிட்டு இருக்கு. அப்போ எக்ஸ் அச்சுல மின்காந்த அலை போயாச்சு, ஒய் அச்சுல காந்தப்புலம் போயாச்சு, பாக்கி இருக்கிற இசட் அச்சுல தான் இ மின்புலம் வந்து போகணும். அதற்கான அலகு வெக்டார் கே தான். ஸோ 1.4. ஸோ அப்போ E is equal to E நாட்டுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? 9. So E is equal to 9 into cos into 1.6 into 10 power plus 3 into x plus 48 into 10 power plus 10 into k. Sir இதுல சைன் போடக்கூடாதா சார்? காஸ் தான் போடணுமா? ஆமா. ஏன்னு சொன்னா காந்தப்புலமும் மின்புலமும் வெவ்வேறு பெர்பெண்டிகுலர் திசையில போனாலும் அவற்றுக்கு இடையில வந்து ஃபேஸ் டிஃபரன்ஸ் இருக்காது, கட்ட வேறுபாடு இருக்காது. அந்த கட்ட வேறுபாடு 90 டிகிரி இருந்தா தான் ஒண்ணு காசா இருக்கும், ஒண்ணு சைனா இருக்கும். மற்றபடி இதுல ரெண்டுமே காசா இருக்கும்.
ஓகே, ஸோ இ ஆனது பிக்கு செங்குத்து திசையில் இருக்கும். ஏன்னா கே அளவு வெக்டார், கே ஏற்கனவே சொன்ன கே பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகளில் நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? சரி, ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து நான்காவது ஆப்ஷன் சரியான. இது போக நம்ம அடுத்த வீடியோ காணொலியில வந்து வேறு ஒரு கேள்வி, இதே Electromagnetic Waves மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்துல நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.